Zee Tamil சரிகமபால season 4 நடந்துட்டுருக்குங்க. இதில் ரொம்பவே ஸ்பெஷலான ரவுண்ட் எப்போவுமே பக்தி சுற்று, அது அப்படியே மெய் சிலிர்க்க வைக்க மாதிரி இருக்கும். அது ஜீ தமிழ் இப்போ விஜய் டிவியவே ரொம்பவே பீட் பண்ணி மேலே வந்துட்டுருக்காங்கன்னே சொல்லலாம் இந்த ப்ரோக்ராம் அளவில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் ரியலிஸ்டிக்காகவே கொண்டு வராங்க. அதாவது முன்னாடி பக்தி சுற்றுனா ஒரு சிலையை உட்கார வச்சு சும்மா பேக்ரவுண்ட் லைட்டிங் அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போது எல்லாமே மாறிடுச்சு. ரியலாக அம்மன் வந்து நேரில் வந்தால் எப்படி இருப்பாங்க, ஒரு மனிதருக்கு அந்த அம்மன் வேஷம் ரியலாக இருக்குது, பார்த்தோன்னே அவங்க வேஷம்தான் போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சால் கூட உள்ளுணர்வு ஏதோ ஒன்று நேரில் அம்மன் வந்த மாதிரியே ஒரு மெய் சிலிர்க்க வைக்கும் அந்த ஒரு தோரணம், அந்த ஒரு காட்சி நமக்கே ஒரு நம்மளை அறியாமலே ஒரு பக்தி மையத்துக்கு கொண்டு போயிடுதுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சுற்று தான் இந்த தடவை நடக்குது. ஐயப்பன் அண்ட் அம்மன், கருப்பர், இந்த மாதிரி நிறைய முருகர், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வேஷம் போட்டுட்டு வந்திருக்காங்க. இதில் ஒருத்தருக்கு ஆடியன்ஸில் வந்து ஒரு செட்டில் ஒருத்தருக்கு சாமியே வந்திருக்கு. உண்மையாலுமே அது வந்து ஒரு பெரிய விஷயம். அந்த உடுக்க அடிக்க அதெல்லாம் ஒரு மனசுக்குள்ளே அப்படியே ஒரு உண்மையாலுமே நம்ம அது ஷோன்றதை தாண்டி அது உணர்வுபூர்வமான ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு சுற்று தான் இந்த தடவை நடந்துட்டுருக்கு. அண்ட் இதில் அருளினி பாடின பாட்டு அப்படின்னா இந்த வாரம் அம்மன் கோயில் கும்பம் இங்கே அரண்மனை கிளியிலேருந்து அந்த ஒரு சாங் பயங்கரமாக ஸ்வர்ணலதா அம்மா பாடியிருப்பாங்க. அந்த பாட்டை தான் வந்து நம்மளுடைய அருளினியும் இன்னொரு ஒருத்தவங்களும் பாடுறாங்க கூட சேர்ந்து. இந்த ஷோக்கு சீஃப் கெஸ்ட்டாக KS Veeramani மற்றும் பலர் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வீரபாண்டி அவர்கள் ஐயப்பன் பாட்டும் பாடியிருக்காரு. இந்த ஷோவில் நீங்கள் எந்த கண்டஸ்டன்ட் பாடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் யாருன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கோங்க. ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலமாக தெரிஞ்சுங்க. Thanks for வாட்சிங்.